ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். என் தங்க குழந்தையே, என் வார்த்தைகளை கேட்டால் நிச்சயமாக உன்னுடைய மனது சந்தோஷமடையத்தான் செய்யும். ஏனென்றால் ஒருவருக்கு சுடுகாட்டு பயணம் தொடங்கிவிட்டது. என்ன அம்மா இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு என்னை சந்தோஷம் அடைவாய் என்று சொல்கின்றாயே என்று என் குழந்தை யோசிக்கின்றாயா? நான் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நீ என் வார்த்தைகளை கேட்காமல் தள்ளிவிட்டு செல்வாயானால் யாருக்கோ நடக்க வேண்டிய விஷயம், எங்கோ செல்ல வேண்டிய விஷயம் உன்னை தேடி வந்துவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. ஏறக்குறைய நீயும் இதே சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் அம்மா எந்த சூழ்நிலையிலிருந்தும் நான் உன்னை காப்பாற்றுவேன் என்பதனால் இந்த நிலையிலிருந்தும் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்பதுதான் உண்மை. நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக வாழ்க்கையில் உனக்கு கொடுத்து விடுவேன். அதுதான் உண்மை. அதனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே அம்மாவினுடைய வார்த்தைகளை கேட்டுவிடு. நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொன்றாக சொல்கின்றேன். யார் சுடுகாட்டு பயணத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா என் குழந்தையே? இதற்கெல்லாம் முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா என் குழந்தையே? வாழ்க்கையில் என்னதான் பணம் இருந்தாலும், எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடந்தாலும், செல்வம் அள்ளி அள்ளி கிடைத்தாலுமே சரி, ஆனால் இந்த ஒன்று மட்டும் இல்லை என்றால் அதுவெல்லாம் இருந்தும் உனக்கு எந்த ஒரு பலனுமே கிடையாது. ஆசைப்பட்ட வாழ்வை கிடைக்கட்டும், ஆசைப்பட்ட செல்வங்கள் உன்னை வந்து சேரட்டும், நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அது போன்ற ஒரு சூழ்நிலை உனக்கு அமையட்டும். ஆனாலும் நான் சொல்வது மட்டும் உன்னிடத்தில் இல்லை என்றால் நிச்சயமாக நீ எக்காலத்திலும் இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் மேலும் மேலும் கஷ்டத்திற்குள் தான் சிக்கிக் கொண்டிருப்பாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் ஒருவரினுடைய உடல் நலம். யார் ஒருவருக்கு தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனம் இல்லையோ, எப்படியோ அது இருந்துவிட்டு போகட்டும், நம் வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருப்போம் என்று சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி முயற்சிப்பதோ அல்லது எந்த ஒரு விஷயத்திலும் பொய் சொல்வதோ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாளும் செய்து கொண்டிருக்க கூடாது. இப்பொழுது உனக்கு அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாகவே நல்லபடியாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். நான் இருந்து உனக்கு தருவதை எல்லாம் நீ என்னவென்று இனிமேலாவது புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய உடல் நலத்தின் மீது கவனத்தை செலுத்தாமல் மற்ற விஷயங்களை அடைவதையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டு ஒருவர் செயல்படுகின்றார் என்றால் நிச்சயமாக அது அவர்கள் வாழ்க்கையில் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. என் குழந்தையே, உடல்நலம் என்பது எல்லோருக்குமே நிச்சயமாக அதிகமாக பேண வேண்டிய ஒரு விஷயம். நீ எந்த ஒரு உடற்பயிற்சிகளும் சரி, எந்த இடத்தில் சென்று அதிகமாக படித்தாலும் சரி, கடைசியில் உனக்கு தெரிய போவது என்னவோ இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றிகள்தான். நீ உணரப்போவது எல்லாமுமே இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கைதான். அம்மா சொல்கின்ற விஷயங்களை கவனமாக கேட்டு உன்னுடைய உடல் நலத்தை நல்லபடியாக எப்பொழுதும் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் ஒரு எல்லையை மீறி செல்லும் பொழுது, எல்லாம் நம் கையை மீறி நடக்கும் பொழுது, அந்த நேரத்தில் நாம் நிச்சயமாக நீ பார்ப்பது போல உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்கள் நடக்கின்றது. என் தங்க குழந்தையே, ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாமோ இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு தன்னுடைய உடல்நலத்தின் மீது எப்பொழுதுமே துன்பங்களும் சோதனைகளும் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதனால் அம்மா சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் உண்மை என்பதனை நீ புரிந்து கொண்டு அம்மா என்ன சொல்ல வருகின்றாள் என்பதனை சற்று செவி கொடுத்து கேள். என் குழந்தையே, அம்மா உன் வாழ்க்கையில் கண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லாமுமே இருக்கின்றது. ஆனால் நிம்மதி என்ற ஒன்று மட்டும் இல்லை. சந்தோஷமாக ஒருவரிடத்தில் சிரித்து பேசி எத்தனை நாட்கள் ஆயிற்று என்று சற்று சிந்தித்து பார். அதாவது போலியாக சிரிப்பதற்கும் நாம் உண்மையாக மற்றவரை பார்த்து சிரிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. நீ உண்மையாக எப்பொழுது யாரை பார்த்து சிரித்தாய் என்று சற்று சிந்தித்து பார். என் குழந்தையே, அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பதும் வெவ்வேறு விஷயங்கள். அதனால் இதையெல்லாம் குழம்பிக்கொண்டு எப்பொழுதுமே நீ வேதனைகளை அனுபவித்து கொண்டிருக்காதே. என் தங்க குழந்தையே, எல்லா நிலையிலும் நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேரும் நல்லபடியாக இருப்பார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உணரப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது.
ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உனக்கான வெற்றியையும் நீ பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன் அம்மா நான் சொன்ன விஷயம் உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன். என் செல்ல குழந்தையே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களுமே நமக்கு இதையும் தாண்டி வந்து நம் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்து விடுவது கிடையாது. ஆனால் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் ஒவ்வொன்றுமே மிகவும் கடினமான நாட்கள். அந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கலந்தெடுத்து அதையெல்லாமே வெளியில் தூக்கி வரும் எறிந்துவிட்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதாவது மரணப்படுக்கை சுடுகாட்டு பயணம் யாருக்கு தயாராக இருக்கின்றது என்றுதானே கேட்கின்றாய். என் குழந்தையே, யார் ஒருவர் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிப்பதிலும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைப்பதிலும் அதிக கவனம் செலுத்திவிட்டு தன்னுடைய உடலை கவனித்து கொள்ளாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் அந்த பயணம் தொடங்கிவிட்டது என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நான் இப்படி சொன்னாலாவது எல்லோருமே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு தன்னுடைய உடல் நலத்தில் கவனத்தை செலுத்துவார்கள் அல்லவா? தன்னுடைய உடல் நலத்தில் தனக்கான உண்மைகளை பெற நினைப்பார்கள் அல்லவா? எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலுமே இன்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு நன்மைகளையுமே யாரும் யாருக்கும் செய்திட முன்வருவது கிடையாது. என் தங்க குழந்தையே, அதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் செல்ல குழந்தையே, எல்லோருக்குமே மற்றவர்களை பார்த்து பார்த்தே நேரம் போய்விட்டது. அவர்களுக்கு அந்த நிலை இந்த நிலை என்று சொல்லி அதை எண்ணி பொறாமைப்பட்டு கொண்டும் அதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தே பாதி பிரச்சனைகள் அதிகமாகிவிட்டது. இப்படியெல்லாம் இருந்து விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரிசமமாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்றும், எப்பொழுதும் தன்னுடைய உடல் நலத்தின் மீது ஒருவருக்கு அக்கறை வந்து விடுகின்றதோ அப்பொழுதே புரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக சற்றென்று ஒரு நொடியில் இந்த பயணத்தை தடுத்து நிறுத்தி உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேல் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை நான் என்றுமே என்றென்றுமே நிறைவாக கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். நான் எல்லா விஷயங்களிலும் உன்னை ஒரு தெளிவுபடுத்தி அமர வைக்க நினைக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலுமே அந்த விஷயத்திலிருந்து உனக்கான வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, எப்பொழுதுமே நீண்ட காலம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். உடல் நலனில் ஒரு பாதிப்பு ஏற்பட்டுவிட்டது என்றால் ஒட்டுமொத்தமாக அத்தனை விஷயங்களையும் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக நம்பினால் போதும். மன உறுதியோடும் மன வலிமையோடும் நான் எப்பொழுதுமே உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொண்டு மனநிறைய தைரியத்தோடு நீ இருந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களுமே வந்துவிடாது. வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்று சொல்வது போலத்தான் எப்பொழுதும் இறுக்கமான மனநிலையோடு நீ இருந்து கொண்டிருக்காதே. எல்லா சூழ்நிலையிலும் உன் அம்மா நான் உனக்காக துணை இருக்கும்போது நீ எதை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய்? என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.